ஏய், அப்படியே கொடுக்கணுமா? ஆ, மூடிடு இதெல்லாம். இரு இரு, மூடிடு. மூடிட்டுனா இதில் போடு. இந்த முன்னாடி போடு, முன்னாடி போடு. இந்த பாரு, இருபத்தஞ்சி ரூபாய் பைசா. இப்போ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இதெல்லாம். ஆ, இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு சாமி. இருபத்தஞ்சி ரூபா பைசா. ஆ, போடு, இது இதில் போடு. போடு போடு. ம், பொறுமையாக போடு, பொறுமையாக போடு. ஆ ஆ, போடு போட். ஆ, ஐயோ, வீந்துச்சா? ம், இந்தா இந்தாம்மா. வாயில் தான் போகாது. இந்தா, வாயில் போடாமல் இருந்தால் நீ சரிதான். கரெக்டாக உண்டியல் தான் போடுற. இருபத்தஞ்சி ரூபா பைசா. இந்தா, போடு போடு. உண்டியலில் எவ்வளோ இருக்குது பணம் வயசு? இந்தா, மொத்தம் எவ்வளோ இருக்குது? ரெண்டாயிரரூபா சேர்த்து வச்சிட்டியா? ஆ, ரெண்டாயிரரூபா சேர்த்து வச்சிட்டியா நீ? ம், பொறுமையாக போடு போடு போடு. இந்த இதில் போடு. ஒன்று ஒன்றா போடணும். ஆ, இந்தா போடு. போடுமா உண்டியலில். ம்.